சிவகங்கை மாவட்ட இந்தியன் வங்கி கிளையில் வாடிக்கையாளர்களின் நகைகளை சிறிது சிறிதாக திருடி மோசடி செய்த நகை மதிப்பீட்டாளர் கைதாகியுள்ளார். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள பிள்ளையார்பட்டி பகுதியில் இந்தியன் வங்கி கிளை செயல்பட்டு வருகிறது. இந்த கிளையில் நகை மதிப்பீட்டாளராக தென்மாபட்டு பகுதியைச் சேர்ந்த நாராயணகுமார் பணிபுரிந்து வந்துள்ளார். நாராயணகுமார் நகைகளை மோசடி செய்ததாக இந்தியன் வங்கி மேலாளர் சரத்குமார் சிவகங்கை மாவட்ட குற்றப்பிரிவு காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அந்த புகாரின் அடிப்படையில் மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து நாராயணகுமாரை கைது செய்துள்ளனர். போலீசார் நாராயணகுமாரிடம் நடத்திய விசாரணையில் பொதுமக்கள் தங்கள் குடும்ப சூழ்நிலைக்காக வங்கியில் அடகு வைத்த நகைகளில் சிறிது சிறிதாக நகையில் உள்ள பாகங்களை திருடியதாக ஒப்புதல் வாக்குமூலம் அளித்துள்ளார். குறிப்பாக நகைகளில் கல்லுக்கான எடை கழிப்பு, அழுக்குக்கான எடை கழிப்பு என திட்டமிட்டு நகைகளின் எடையை குறைத்து பதிவிட்டு நகைகளில் மோசடி செய்தது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் எளிதில் கழற்றி இணைத்து விடக்கூடிய வகையிலான நகைகளை மட்டுமே குறிவைத்து நாராயணகுமார் திருடியதாகவும் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். சந்தேகம் வராமல் இருக்க வாடிக்கையாளர்கள் இரண்டு கணக்குகளில் பிரித்து நகைகளை அடகு வைத்திருந்தால் அதில் ஒரு கணக்கில் மட்டும் உள்ள நகைகளில் மட்டுமே மோசடி செய்வதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. நாராயணகுமார் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் எந்தெந்த வாடிக்கையாளர்களிடம் திருடியுள்ளாரோ சம்பந்தப்பட்ட வாடிக்கையாளர்களை ஒவ்வொருவராக அழைத்து அவர்கள் அடகு வைத்த நகைகளின் எடை சரிபார்த்தபோது சுமார் பதினோரு லட்சத்து பதிமூவாயிரத்து அறுநூற்று எண்பத்தி ஐந்து ரூபாய் மதிப்பிலான தங்கத்தை நாராயணகுமார் மோசடி செய்துள்ளது தெரிய வந்துள்ளது. சுமார் நூற்றுக்கணக்கான வாடிக்கையாளர்களின் நகைகளில் இந்த மோசடி அரங்கேறியிருப்பதும் கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் இந்த விவகாரம் வெளியானதை அடுத்து வங்கி உயர் அதிகாரிகள் முன்பு வாடிக்கையாளர்கள் கண்ணீருடன் வந்து முறையிட்டுள்ளனர். குறிப்பாக தாங்கள் அடகு வைத்த நகையில் மோசடி நடந்திருக்குமோ என்ற அச்சத்தில் நகை கடைகளில் வாங்கிய நகை ரசீதுகளை எடுத்து வந்து காட்டி எடைகளை சரிபார்த்து புகார் அளித்து வருகின்றனர். மேலும் அடகு வைத்தவர்களின் நகைகளில் சிறிது பாகம் மட்டும் திருடியதால் உண்மையில் வாடிக்கையாளர் நகை அடமானம் எவ்வளவு வைத்துள்ளார்கள், அதில் ஒவ்வொருவருக்கும் எவ்வளவு நகை திருடு போயுள்ளது என போலீசார் ஆய்வு செய்து வருகின்றனர். ஏற்கனவே இந்த கிளையில் நகை அடகு வைத்து மீட்டவர்கள் நகையிலும் கைவரிசை காட்டியுள்ளாரா எனவும் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மோசடி செய்த நகையை விற்று நாராயணகுமார் சொத்துகள் வாங்கியுள்ளாரா என அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். வங்கியின் ஊழியரே வாடிக்கையாளரின் அடமான நகையை சிறிது சிறிதாக திருடி மோசடி செய்தது வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.